ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்பர்களுக்கும் எங்களது நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாராவது ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னா உங்களோட கேள்விகளை இது பண்ணி என்னோட நம்பர் கீழே டிஸ்பிளேல கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருமையான பதிவு என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானின் வக்ர நிவர்த்தி. வக்ர நிவர்த்தி ஆறுது பெரிய விஷயம் அப்படின்னா, உச்சமடைகிறார். உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியிலேயே தான் இருந்தார். இப்ப இந்த சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட சஞ்சாரம் பண்றார். இந்த சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன். இந்த சுக்கிர பகவான் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வக்ர நிவர்த்தியார். எப்பவுமே ஒரு கிரகம் வந்து வக்ரமாகும் போது பலம் இழந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்னதான் உச்சமா இருந்தாலும் சரி, நீச்சமா இருந்தாலும் சரி. ஆனா இந்த நீச்சம், அதாவது இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகும்போது முழு பலத்தோட அவரோட வேலைகளை செய்ய ஆரம்பிப்பார். அப்ப பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில் உச்சமடைந்து முழு பலத்தோட இந்த சுக்கிர பகவான் அருள் பண்ண போறார் இந்த ஒவ்வொரு ராசிக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் வந்து சஞ்சாரம் பண்றார். இந்த ச உத்திரட்டாதி வந்து சனீஸ்வர பகவானோட நட்சத்திரம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போறார். Whatever it maybe, பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உச்சமடைந்து மீன ராசியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார் எல்லா ராசிக்கும். இப்போ இந்த சுக்கிர பகவான் உச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு உண்மையிலே கொஞ்சம் நல்ல இதுதான். ஏன் அப்படின்னா, பஞ்சமாதிபதி ஜீவனாதிபதி. போன ஜென்மத்துல என்னென்னலாம் நீங்க பண்ணினேலோ அதெல்லாம் இந்த ஜீவனத்தை நீங்க இங்க அனுபவிக்கணுங்கிறதுக்காக வந்தவர்.
அப்போ ஐந்தாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதாரணமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இயற்கையிலேயே ஒரு கலையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒன்று இசைத்துறையில் நீங்கள் பெரிய ஆளாக இருப்பீங்க, இல்லை கலைத்துறை எதுவானாலும் அதில் இருப்பீங்க. இயல், இசை, நாடகம், நாட்டியம் எதில் வேணாலும் ஒரு பவராக இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். ஏன்னா உங்களோட பஞ்சமாதிபதி போன ஜென்மத்து கர்மாவை கழிக்கிறதுக்கு தானே இந்த ஜென்மத்துக்கு வந்திருக்கோம். அப்போ உங்களுக்கு இந்த கலைத்துறையில் ஈடுபாடு இருக்கும் சாதாரண மகர ராசி என்பவர்களுக்கு. அப்போ ஐந்து பத்து குடை அதிபதி சுக்கிர பகவான் இது வரைக்கும் வக்கரகதியில் எங்கே இருந்தாருன்னா சகாயஸ்தானம் மூன்றாம் இடத்துல இருந்தார். உடன்பிறப்புகளின் மூலமாக குழப்பம் இருந்ததா இல்லையா? இருந்தது. சரி, முயற்சிகளில் தடை, தாமதங்கள், பிரச்சனை, டென்ஷன் இருந்ததா? குடும்பத்தில் ஏகப்பட்ட குழப்பம். எல்லாத்தையும் தாண்டி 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 நீங்கள் ஏதோ ஒரு சக்சஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த மூன்றாம் இடத்துல அவர் வக்கர நிவர்த்தியாகி முழு பலத்தோட உச்சமடைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். என்ன ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பார். உத்தியோகத்தில் ஒரு உயர்வை கொடுப்பார். தொழில் வியாபாரத்தில் ஒரு நிறைவை கொடுப்பார். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை குறைப்பார். சந்தோஷமான ஒரு முயற்சிகளை கண்டிப்பாக கொடுப்பார். அதெல்லாம் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். பொழுதுபோக்கு அம்சங்கள் கிடைக்கும். அதேமாதிரி உடன்பிறப்புகளின் மூலமாக இருந்து வந்த அந்த குழப்பங்கள்லாம் கொஞ்சம் குறையும். ஏன்னா இப்போ தான் நீங்கள் உடன்பிறப்பு கொஞ்சம் அனுசரித்து போவீங்க நீங்களும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த நேரத்தில் புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதேமாரி தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு பின்னாடியே போயின்னு இருந்தது, இப்போ ஓரளவுக்கு லெவலுக்கு வரும். பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தான அதிபதியுமான சனீஸ்வர பகவானின் நட்சத்திரசாரமான உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ற இந்த நேரத்தில் வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி உயர் உயர்வு, எப்படி முயற்சி, கண்டிப்பாக உங்களுக்கு முயற்சிகள் ஒரு வருமானத்தை ஈட்டித்தரும். அதுமாதிரி சொத்து சேர்க்கை அமையும். திடீர்னு எதிர்பாராத ஒரு சொத்தை வாங்கிடுவீங்க டப்புன்னு, நீங்கள் நினச்சி பார்க்க மாட்டீங்க. எவ்வளவோ பார்த்துட்டீங்க, ஒன்றும் அமையலை, இப்போ அமையும். அதே மாதிரி உங்களோட ராசிநாதன் அப்படிங்கிறனால மனசில் இப்போ ஒரு தெளிவு இருக்கும், சந்தோஷம் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு திட்டமிடல் உங்களுக்கு கிடைக்கும். இப்படித்தான் வேலை செய்யணும், உத்தியோகத்துலேயும் சரி, தொழிலையும் சரி, வியாபாரம் கூட்டு தொழிலாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் இப்படித்தான் நம்ம இருக்கணும், அப்போ தான் நமக்கு உயர்வுகள் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு கிடைக்கும். பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் ஆறு ஒன்பது கோடை அதிபதி புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்றார். கடன் சுமை குறையும். எதிர்பார்த்த சில காரியங்கள் எதிர்பாராத விதத்தில் நடைபெறும். ரொம்ப நாளாக இப்படி வேலை செய்யணும்னு நினைப்பீங்க, ஆனால் திடீர்னு அது முடியும்.
அதேமாதிரி சில திருப்பங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு தைரியம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், உத்வேகம் இருக்கும். ஒரு வேலையை இப்படித்தான் செய்யணுங்கிற எண்ணம், திட்டமிடல் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி இந்த புத பகவான் தான் உங்களுக்கு பாக்யாதிபதி. ஸோ தந்தையார் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள் நிறைவேறும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. உடன்பிறப்புகள், அதுவும் மூத்த உடன்பிறப்புகள் உங்களை ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சக்ஸஸாக வந்து சேருவாங்க. அதே மாதிரி சொத்து சேர்க்கை அமையும். கண்டிப்பாக ஒரு நல்ல சொத்து உங்கள் பேருக்கு வரும். வீடு மாற்றம், இடமாற்றம், நாடு மாற்றம் எல்லாம் நல்லபடியான ஒரு மாற்றங்கள் இனிமையாக அமையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் இனிமே அமையும். மகாலட்சுமி தாயாரை துளசி மாலை கொண்டு வழிபாடு பண்ணுங்கோ. பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் அந்த கோவிலில் உட்காந்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக இருபத்தேழு தடவை சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே ஐந்து பத்துக்குடைய அதிபதி சுக்கிர பகவான் உங்களது சகாயஸ்தானத்தில் உச்சமடைந்து உங்கள் வாழ்க்கையையும் ஒரு உயர்வான நிலைமைக்கு கண்டிப்பாக கொண்டு செல்வார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.